Praise the Lord. இந்த காலவேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ஒன்று. அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ஒன்று. அவன் வெளியே போட்டு விடப்பட்ட போது பார்வோனுடைய குமாரத்தி அவன் எடுத்து தனக்கு பிள்ளையாக வளர்த்தாள். பிரியமானவர்களே, இந்த வேத பகுதியில் நாம் ஒரு காரியத்தை படித்தோம். இந்த சம்பவம் யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே என்று சொல்லக்கூடிய தெய்வ மனிதன், தேவனால் பயன்படுத்தப்பட்டதான ஒரு பாத்திரம். அவன் பிறந்த நாட்களிலே பார்வோனுடைய அரண்மனையிலே விதமாக ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. எபிரியருக்கு பிறக்கிறதான எல்லா ஆண் பிள்ளைகளையும் நைல் நதியிலே போட்டுவிட வேண்டும், பெண் பிள்ளைகளை மாத்திரம் உயிரோடு வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியதான ஒரு சட்டம். ஒன்றாம் அதிகாரத்தில் வாசிப்பீர்களானால் அங்கு சொல்லப்படுகிறது, எபிரேயருக்கு விரோதமாக பார்வோன் அநேக உபாய தந்திரங்களை பண்ணினான். அவளை அழிக்கும்படி, அவளை ஒடுக்கும்படி, அவர்களை இல்லாமல் அந்த சந்ததியை இல்லாமற் போக பண்ண வேண்டும் என்பதில் அவன் குறிய இருந்த அநேக உபாய தந்திரங்களை பண்ணினான். கடைசியாக இந்த காரியத்தை அவன் அரங்கேற்றினான். பிள்ளைகளை பிறக்கும்போதே கொன்றுவிட வேண்டும் என்று மருத்துவர்களுக்கு அறிவுறுத்தினான். அவர்களை தேவனுக்கு பயந்தபடினால் அந்த காரியத்தை செய்யவில்லை. அதுக்கப்புறம் பிறக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளையும் நைல் நைல் நதியிலே போட்டுவிட வேண்டும் என்று சொல்லி பார்வோன் சொன்னான். ஆகையினாலே ஏராளமான பிள்ளைகளை, எபிரேயர் பிறந்ததான ஏராளமான ஆண் பிள்ளைகளை நைல் நதியிலே போட்டு விட்டார்கள். மோசேயுடைய தாயும் போட ஆயத்தமாக இருந்தால் அந்த பிள்ளை அழகுள்ள பிள்ளையாக இருந்தபடினாலே மூன்று மாதம் மறைத்து வைத்திருந்தாள். அந்த மூன்று மாதம் ஆகும்போது அந்த பிள்ளை அழ ஆரம்பித்தான். அக்கம் பக்கம் அவருடைய சத்தம் கேட்கப்பட்டது. ஒருவேளை பார்வோனுடைய அரண்மனைக்கு இதை அறிவித்து விடுவார்களோ, அரசாங்கத்துக்கு எதிரான காரியமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு நாணற் பெட்டியை செய்து இந்த நாணற் பெட்டிக்குள்ளே அந்த பிள்ளையை வைத்து அற நைல் நதியின் நதி ஓரத்தில் கொண்டு போய் வைத்தாள். அந்த பிள்ளைக்கு என்ன நடக்கும் என்பதை அறிவதற்காக மோசேயுடைய அக்கா மிரியாம் அங்கே தூரத்தில் பார்த்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் தான் பார்வோனுடைய குமாரத்தி ஸ்நானம் பண்ணும்படியாக குளிக்கும்படியாக நைல் நதிக்கு வந்தாள். வந்தவள் அவள் நதி ஓரமாக உலாவிக் கொண்டிருந்தாள். அப்போது அவளுடைய கண்களில் பட்டது இந்த நாணற் பெட்டி. அதை எடுத்து திறந்து பார்த்தபோது பிள்ளை அழுதது. அழுதவுடன் அவளுக்கு இரக்கம் உண்டானது. இந்த பிள்ளை வளர்க்கும்படியாக திட்டமிட்டாள். உடனே மறைந்திருந்த மோசேயுடைய அக்கா ஓடி வந்து இந்த பிள்ளையை உமக்கு வளர்க்கும்படி, இந்த பிள்ளையை வளர்க்கும்படி ஒரு தாயை அழைத்து கொண்டு வரட்டுமா என்று கேட்டு மோசேயுடைய தாய் அழைத்து கொண்டு வந்தாள். பார்வோனுடைய குமார் சொல்கிறா, இந்த பிள்ளை எனக்கென்று வளர்த்துடு, நான் உனக்கு சம்பளம் கொடுப்பேன் என்று. பாருங்க, அன்றைக்கு அரசாங்கத்திலிருந்து சம்பளம் வாங்கி பிள்ளையை வளர்த்தவள் யோகபேத்து, மோசேயுடைய தாய். இந்த மோசே பால் மறந்து அவன் ஆகாரம் சாப்பிடுகிற காலம் வரைக்கும், ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த மோசேயுடைய தாய் அவனை வளர்த்தாள். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையை பார்வோனுடைய அரண்மனையை கொண்டு போய் விட்டுவிட்டாள். எந்த இடத்துல எபிரேய பிள்ளைகள் கொல்லப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டதோ அதே அரண்மனையில் அதே இடத்துல மோசே வளர்க்கப்பட்டான். எந்த இடத்துல எபிரேயுடைய பிள்ளைகள் அழிக்கப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டதோ அதே அரண்மனையில் அதே அரசாங்கத்தினால இந்த எபிரேய பிள்ளையாகிய மோசே ஆதரிக்கப்பட்டான், வளர்க்கப்பட்டான். அவன் சகல சாஸ்திரங்களையும் கற்று தேறுகிறவனாக மாறினான். பிற்காலத்திலே நாற்பது வருடங்கள் அவன் அங்கே வளர்ந்தான். திடீரென்று ஆண்டவர் அவனை வனாந்தரத்துக்கு கொண்டு போக திட்டமிட்டார். இங்கே செல்வ செழிப்பில் வாழ்ந்து கொண்டிருந்தவன், பசி பட்டினி தெரியாதவன், ஜனங்களுடைய கஷ்டத்தை அறியாதவனாய் காணப்பட்டான். இவனை ஆண்டவர் வனாந்திரத்தில் கொண்டு போய் நாற்பது வருடம் பசியோடு பட்டினியோடு தாகத்தோடு மழை வெயில் குளிர் போன்றதான கஷ்டங்களை புரிந்து கொள்ளும்படியாக கற்பிக்கும்படியாக வனாந்திரத்தில் கொண்டு போய் கற்பித்தார். அது பிற்பாடு மறுபடி மோசேயை தம்முடைய பணிக்காக எடுத்து பயன்படுத்த சித்தம் கொண்டார். த முச்செடியிலே தரிசனமானார். ஐயோ, நான் வரமாட்டேன், நான் திக்குவாய மந்தனா உள்ளவன், பார்வோட பேச எனக்கு தகுதி இல்லை, பார்வோனை கொன்று போடுவான் என்று சொல்லி பல சாக்கு போக்குகளை மோசே சொன்னான். ஆனாலும் விடாமல் கர்த்தர் அவனை தம்முடைய பணிக்கென்று எடுத்தார். தன்னை அர்ப்பணித்த போது அந்த மோசேயை கொண்டு தேவன் வல்லமையாக பயன்படுத்தினார். எகிப்தியரை பத்து விதமான வாதைகளினாலே மோசே வாதித்தான். அங்கிருந்து தம்முடைய ஜனங்களை புறப்பட பண்ணினான். அந்த மோசே இஸ்ரவேல் ஜனங்களை செங்கடல் வழியாக நடத்தினான். வனாந்தரத்திலே கொண்டு போய் வானத்தை திறந்து மன்னாவை வர்ஷிக்க பண்ணினான். ஜனங்களுக்கு கை கொள்ள வேண்டியதான பத்து கற்பனைகள், நியாயப்பிரமாணங்கள், கட்டளைகள் போன்றவைகளை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு ஜனங்களை தேவ வழியிலே நடத்த ஏதுவாக இருந்தவன் இந்த மோசேயே. என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கூட ஒருவேளை உங்களுடைய உறவுகளினாலே பெற்றோர்னாலே புறக்கணிக்கப்பட்டவளாய் காணப்படலாம். மற்றவர்களாலே ஆகாதவன்னு தள்ளப்பட்டவளாய் காணப்படலாம். ஐயோ, நான் எதுக்காக பிறந்தேன், ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த துன்பம் என்று சொல்லக்கூடியதான ஏக்க பெருமூச்சோடு நீங்கள் காணப்படலாம். தாவீது சொல்கிறார், நான் வந்த முகாந்தரமில்லை என்பதாக. நீங்கள் பிறந்தது ஒரு முகாந்தரம் உண்டு, நீங்கள் தள்ளப்பட்டது ஒரு முகாந்தரம் உண்டு. எப்போது மோசேயுடைய மோசேயுடைய தாய் அவனை புறக்கணித்து தள்ளினாலோ அன்றைக்கே ஆண்டவர் தமக்கென்று எடுத்து அவனை அரண்மனையில் வளர்க்க சித்தம் கொண்டார். என்றைக்கு நீங்கள் புறக்கணிக்கப்பட்டீர்களோ அன்றைக்கே ஆண்டவர் உங்களை தமக்கென்று, தம்முடைய பணிக்கென்று, தம்முடைய வேலைக்கென்று, அவருடைய திட்டத்துக்கென்று உங்களை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட தெரிந்து கொள்ளப்பட்டதான் நீங்கள் உங்களை ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணிப்பீர்களானா உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் காணப்படுகிறார். லேவியராகமம் இருபது இருபத்தாறு வாசிக்கும் போது, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனத்தை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் ஆண்டவருக்குரியவர்கள், நீங்கள் ஆண்டவருடைய பணி செய்ய வேண்டியவர்கள், நீங்கள் ஆண்டவருடைய கரங்களை பயன்பட வேண்டியவர்கள், நீங்கள் ஆண்டவருக்காக அரும்பெரும் காரியங்களை செய்ய வேண்டியவர்கள், நீங்கள் ஆண்டவருக்காக அநேக ஜனங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வர வேண்டியவர்கள். அடிமைத்தனத்தில் இருக்கிறதான ஜனங்களை ஆண்டவருடைய பாதத்தில் அழைத்து கொண்டு வர வேண்டியதான ஆண்டவரை தெரிந்து கொள்ளப்பட்டதான ஒரு பாத்திரம் நீங்கள். உங்களை ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணிப்பீர்களானா உங்களை கொண்டு ஆண்டவர் அசாதாரணமான காரியங்களை செய்து வல்லமையாய் பயன்படுத்த சித்தமாக இருக்கிறார். உங்களை கொண்டு தேவன் ஏராளமான ஜனங்களை ஆண்டவருடைய பாதை நடத்த, பரலோக ராஜ்யத்துக்கு வழிநடத்த ஆண்டவர் சித்தமாக இருக்கிறார். நீங்கள் தெரி ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரம் நீங்கள் தான். ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டபடினால் தான் மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுகிறீங்க, மற்ற மற்றவர்களாலே அற்பமாக எண்ணப்படுகிறீங்க. ஆகையினாலே என்னை யார் ஏற்றுக்கொள்வது, யாருக்கு நான் தேவை என்று சொல்லக்கூடியதான அந்த எண்ணம் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் கர்த்தருக்கு வேண்டும். நீங்கள் ஆண்டவருக்கு உரியவர்கள், ஆண்டவருக்காக அரும்பெரும் காரியங்களை செய்ய வேண்டியவர்கள். மோசே தன்னை ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணித்த போது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணும்படியாக பத்து வாதைகளினாலே எகிப்தியரை வாதித்தான். எல்லாரும் அவனுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு தேவன் அவனுக்கு இவனை பெரிய மனிதனாக மாற்றினார். பார்வோனுக்கே தேவனாக மாற்றினார். பார்வோன் இவனை கண்டு பணியக்கூடிய அளவில், இவனை கண்டு நடுங்கக்கூடிய அளவில் ஒரு பெரிய கிரியை ஆண்டவர் அந்த அங்கே நடப்பித்தார் என்று நாம் வேதத்தினூடாக வாசிக்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். உங்களை ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணிப்பீர்களா? உங்களை ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணிப்பீர்கள்னா உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய அவர் தீர்மானித்திருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த காலவேளையில் உங்களுடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே இயேசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். மோசே நைல் நதியில் போட்டு விடப்பட்ட போது ஆண்டவருடைய பார்வோனுடைய குமாரத்தை அவன் எடுத்து தனக்கு மகனாக பிள்ளையாக வளர்த்தாள் என்று நாங்கள் வேதத்தினுடைய வாசிக்கிறோம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகள் கூட ஒருவேளை குடும்பத்தினராலே ஆண்டவர உறவினர்களாலே புறக்கணிக்கப்பட்டு ஆண்டவருக்கு த திக்கு தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கலாம். உம்முடைய பிள்ளைகளுக்குத்தான் நீங்கள் எடுத்து பயன்படுத்தணும் என்று ஜெபிக்கிறோம். உமக்கென்று ஆண்டவருக்கு த பிரித்தெடுத்து ஏசப்பா உம்முடைய உம்முடைய வழியில் நடத்தணும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை கொடுத்து நடத்தணும்னு ஜெபிக்கிறப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரையா. எப்படி மோசே ஆண்டவர் நீங்கள் எடுத்து ஆண்டவருக்கு உமக்கென்று வளர்த்தி பயன்படுத்தினீரோ அதே போல் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் உமக்கென்று பயன்படுத்தணும்னு ஜெபிக்கிறப்பா. மோசே தன்னை உம்முடைய கரங்களை அர்ப்பணித்தது போல இவ்வளவு ஆண்டவரை கத்த தயக்கமின்றி உம்மிடத்தில் அர்ப்பணிக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தந்து விடுங்க. நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிப்பாராக.